Amsa dairy farm நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இன்றைக்கி ரெண்டு தரமான சின மாடு பார்க்க போகிறோங்க. இந்த ஃபஸ்ட்டாக பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்து மாடுங்க, ஹெச்எஃப் மாடுங்க. நல்ல ஒரு ப்ரீடு ஹெச்எஃப் மாடுங்க. மாடு நல்லா சுழி சுத்தத்தில் நல்லா காட்டு மேய்ச்சல் மாடுங்க. மாடுன்னா அதிகபட்சம் ஒரு நாலு டு அஞ்சு நாள் கண்ணு ஈனிருங்க. தலையீத்துலேயே காலையில் ஏழு சாயந்தரம் ஏழு பதினாலு லிட்டர் தெளிவாக கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பதினாறு லிட்டர் கறவை சாலிடாக எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்ல நல்லா கருங்காமல் நல்லா ரோஸ் மடியில் நல்லா நல்லா அடைச்ச மடியாக இருக்குதுங்க. மாடு இன்னும் அதிகபட்சம் ஒரு நாலு டு அஞ்சு நாளில் கண்ணு ஈனிருங்க. மாடு நல்லா ஒரு ப்ரீடு ஹெச்எஃப் மாடுங்க. நல்லா சுழி சுத்த தெளிவாக இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு பிள்ளையார் காம்பு இருக்குதுங்க. பிள்ளையார் காம்பு இருக்குங்களான மாடு வந்து எப்பயுமே பட்டியில் பெருகுங்க, ராசியாகுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒம்பதாயிரம் சொல்கிறாங்க. மாடு இருக்க இடம் பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து மூணாவது கிலோமீட்டருங்க. குளத்துப்பாளையம் என்ற வில்லேஜ்லேருந்து மாடு சேல்ஸுக்கு இருக்குதுங்க. மாடு நல்லா தெளிவான மாடுங்க. ஒரு பதினஞ்சு பதினாலு லிட்டர் கறக்கிற அளவுக்கு மாடு ப்ரீடு இருக்குதுங்க. தோல் நைஸ் இருக்குதுங்க. நல்லா மடி செட்டு இருக்குதுங்க. நல்லா நாலு காம் நட்சத்திரம் மாதிரி தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாடு வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளே இருக்கிற நம்பர் தாராளமாக கால் பண்ணலாங்க. நீங்கள் கூகுள் பேயில் ஐயாயிரம் பத்தாயிரம் டோக்கன் பண்ணாலே மாட்டை உங்கள் வீட்டுக்கு பத்திரமா சேஃபாக டெலிவரி பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லுங்க. ரெண்டு பக்கம் சின்ன பல் நிற்கிதுங்க. நல்லா வெள்ளை கொம்புங்க. ஆறு பல் ரெண்டாம் நீத்தில் நல்லா ஒரு ப்ரீடு ஜெர்சிங்க. பழைய வரைக்கும் ஜெர்சி மாடுங்க. மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு பத்து டு பாஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் காலையில் ஆறு சாயந்தரம் அஞ்சு பதினோரு லிட்டரு கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை சால்டு எதிர்பார்க்கலாங்க. மடி நல்லா வைக்கிங்க. இன்னும் தோல் லூஸ் இருக்குதுங்க. இப்போ தாங்க மடி வைக்க ஆரம்பிச்சிருக்கு. மாடு நல்லா மடி வைக்கிங்க. நல்லா ஒரு ப்ரீடு ஜெர்சி வேணும், வெயிலுக்கு தாங்கணும், பால் வந்து ஃபேட்டேஷன் நல்லா இருக்கணும், ஓன் யூஸுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் மாட்டை தாராளமாக தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தொம்பதாயிரம் மட்டும் சொல்கிறேங்க. ஆறு புல்லு ரெண்டாம் நீத்து நல்ல ப்ரீடு ஜெர்சி தெளிவான மாடுங்க. நல்லா வெள்ளை கொம்பு நல்லா பாலிஷான மாடுங்க. நல்ல மாடு, நல்லா உயரம் நெட்டு நீளம் நல்லா ப்ரீடு இருக்குதுங்க. நல்லா தெளிவான மாடுங்க. மாடு தேவைன்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணி பேசலாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் லைவ் வீடியோ கால் காட்ட சொன்னாலும் காட்டலாங்க. இல்லை பண்ணைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணி மாடு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க.